மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சுங்கவரி என்ற பெயரில் வழிப்பறி செய்யாதே என கூறி தமிழகத்தில் உள்ள ஏழு சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் சுங்க கட்டண உயர்வை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் வாகனங்கள் செல்லும் வழியை மறித்து கையில் பதாகைகளை ஏந்தி முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி காலாவதியான சுங்கச்சாவடிகளை மூட வேண்டும், புதிய சுங்கச்சாவடிகளை திறக்கக்கூடாது என கோஷங்களை எழுப்பினர். முற்றுகை போராட்டம் காரணமாக விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து முற்றுகையிட்டவர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.